வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எதையுமே நம்ம மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல், உள்ளது உள்ளவாறு அறிவியல் எப்படி வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வேலை செய்யுது, நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் வந்து எப்படி இந்த ஜென்மத்தில் வந்து வாழ்க்கை சம்பவங்களாக உருவெடுக்கிறது, அது சாதகமான சம்பவங்களாக சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுப்பதற்கு உங்களுடைய ஜாதகம் எப்படி துணை புரிகிறது, கர்ப்பபலன் எப்படி வேலை செய்யுது, இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒன் பை ஒன் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ மீனராசிக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2025 ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்க போகுது, மாத கிரகங்கள் கோச்சாரத்தில் எப்படி இருக்க போகுது, ரெண்டோட அமைப்புகள் வந்து எப்படி வித்தியாசமாக இருக்க போகுது, இது மூலமாக என்ன தாக்கத்தை கொடுக்க போகுது. ஆல்ரெடி மீனராசிக்காரங்களை ஜென்மசனியில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதமாகிய ஜூலை 2025 எப்படி இருக்க போகுதுங்க நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வருவாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு சனி ராசிலேயே இருக்கிறதுனால ஜென்மசனியாக கொடுத்து வாழ்க்கை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணக்கூடிய மெனக்கெடுதல், ஒரு இணை பிரியாத ஒரு பயம், முதல்ல இருந்த மாதிரி நார்மல் செல்ஃபாக இல்லாமல் கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள், அதிகமான வேலை செய்வது, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளம் வயதினராக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் அவங்கவுங்களுடைய வாழ்க்கையோட ஸ்டேஜுக்கு சம்மந்தப்பட்ட சில முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் இக்கட்டான முடிவுகள். அவங்க ஒரு பக்கம் யோசிச்சாங்கன்னா, ஒரு பக்கம் வண்டி ஓட்டினாங்கன்னா இன்னொரு பக்கம் வண்டி திரும்புதுங்கிற மாதிரி சில வாழ்க்கையில் சில இடக்க முடக்கான சில விஷயங்கள், போட்ட பிளான் மிஸ் ஆகிறது, ஒரு இணை போன பாஸ்ட் லைஃப்பில் நம்ம செய்ததெல்லாம் சில பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு பயம், போன வருடங்களில் செய்த தவறுகளுக்கு இப்போ நம்ம வந்து தண்டனை அனுபவிக்கிறது, அதனால் கஷ்டப்படுறது, அது மாதிரி மனம் இறுக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு போயிட்டு இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். அந்த அமைப்பில் இப்போ குருவே 4ஆம் இடத்துல வந்து 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் பார்க்கும் பொழுது என்ன கொடுக்குறாருன்னா, அந்த இறுக்கத்தோடைய தொழிலில் முன்னேற்றங்கள், தொழிலில் அதிக இன்வால்மெண்ட்டு, ஆர்வம், முதல்றதோட மெனக்கெடுதல் அதிகம், வேலையில் அதிகமான பலன்கள், வேலையில் அதிகமான உத்வேகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அப்போ தான் நம்ம சர்வே பண்ண முடியும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அந்த சீரியஸ்னஸ் இப்போ தான் கொடுக்கும். அது வரைக்கும் ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சீரியஸ்னஸ் ஆவாங்க. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வரும், அதிகமாக உழைக்க வேணும். வியாபாரிகள் இன்னுமே வந்து உழைப்பாங்க, அதிகம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஆனால் அதிக நேரம் வேலை செய்வாங்க, அதிகம் யோசிப்பாங்க. தொழிலாளிகளும் பார்த்தீங்கன்னா அதிகமான அந்த ப்ராஜெக்ட் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும். ரொம்ப காம்படிட்டிவான ஃபீல்டாக இருக்கிற மாதிரி ஆகும். முதல்ல இருந்ததோ காம்படிட்டிவ் அதிகமாகும்.
ஸோ அப்படி இருக்கிறப்போ ஈவன் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதலோட நம்ம இந்த படிக்கிற டென்ஷன், எக்ஸாம் ஃபியர் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. அதே சமயத்தில் ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல கேதுவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள். ஸோ அந்த விஷயத்தில் வந்து உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு வாழக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், அதெல்லாம் மெனக்கிட்டுறது, அது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல வாய்ப்பு, அதெல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதுசாக நம்ம இது வரைக்கும் போகாத ஏரியாவில் போய் புதுசாக சில நபர்களை பார்த்து அது மூலமாக எதிர்நீச்சல்கள் போட்டு ஜெயிச்சு சில விஷயங்கள் எக்ஸ்பெரிமெண்டேஷனாக பண்ணி அப்புறம்தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்புக்கு ஜூலை மாதம் வந்து ஒரு ஸ்டார்டிங்கான ஒரு மாதமாக இருக்குது. ஸோ ஜூலை மாதம் வந்து எல்லாமே வந்து ஒரு மாதிரியான ஜென்மசனியோட விஷயத்தில் வந்து கொஞ்சம் மெல்ல மெல்ல நீங்கள் ஜென்மசனினா என்ன, அதோட டென்ஷன் என்னங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்க்க அமைப்பீங்க. அதே சமயத்தில் வேலை தொழில் அதெல்லாமே கொஞ்சம் நல்லா தான் போகும். இன்னும் பதிலோட நம்ம அதிகமாக ஆர்வமாக செய்யக்கூடிய அமைப்பு. சில ஒரு அவயோக திசை நடக்கிறவங்களுக்குலாம் திடீர்னு வேலையில் கொஞ்சம் பிரச்சனை ஆகுறது, நம்ம பேருக்கு வேலை போகிறது, அப்புறம் எப்படா வேலை கிடைக்கும்னு பார்க்குறது, தொழிலில் திடீர்னு ஒரு செட்பேக் வர்றது, அது மாதிரிலாம் கொஞ்சம் விஷயம் இருக்கும். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மாதிரியான டென்ஷன் வர்றது, நீங்கள் கம்பெனி நடத்துகிறவங்க வந்து எம்ப்ளாயிஸ்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை ஆகுறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். நம்ம கோபதாபங்களை வந்து தவிர்க்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராஜயோகாதிபதி செவ்வாயே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை, நட்பு வீட்டில் இருக்கிறார். சில எதிரிகளை கொஞ்சம் சில வரலாம், அதனால் கொஞ்சம் பேச்சில் பண்ணுறதுலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளிநாடு தொடர்புகளில் கொஞ்சம் புதுசாக நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறீங்கன்னா யார் என்னென்னு செக் பண்ணி தான் நீங்கள் சேஃபாக தான் பண்ணணும். யாரையும் இந்த டைமில் நம்பிடக்கூடாது, அவ எடுத்தமா கவுத்தமான்னு போயிடக்கூடாது. உங்கள் மைண்டில் என்ன இருக்குங்கிறது ஓப்பனாக சொல்லக்கூடாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் 3ஆம் இடத்துலேருந்து அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துக்கு போகிறதும் தப்பு இல்லை. தொழில் வேலை விஷயத்தில் நல்ல விஷயங்கள் உண்டு, திருமண விஷயங்களில் நல்லா கைகூடக்கூடிய விஷயங்கள் உண்டு. இருந்தாலும் இந்த நேரத்தில் வரக்கூடிய வரன்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். எடுத்துமா கவுத்துமான்ட்டு நம்ம ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. நல்லா பழகி பார்த்து தான் செய்யணும். ஏன்னா ஜென்மசனி வரும்பொழுது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாவகர்மாவை நம்ம கரைக்கிறோம்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம கொஞ்சம் எடுக்கக்கூடிய முடிவுகளை தவறாவதற்கு வாய்ப்பு அதிகம்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மைண்டு நார்மலாக கிளாரிட்டியோட இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் கொஞ்சம் எல்லாமே யோசிச்சு ஆலோசனை பெற்று அப்புறம் தான் நீங்கள் செய்யணும். மற்றபடி இம்பார்ட்டன்ட் விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது தப்பு இல்லை. ஏன்னா எல்லாமே எடுத்தமா கவுத்துமான்னு பண்ணக்கூடிய நேரங்கள் இல்லை இப்போது. தொழில் விஷயங்களை அப்படியே முன்னேறுவதற்கும் கடனை கொஞ்சம் குறைக்கிறதுக்கும் அது மாதிரி முயற்சிகள் நீங்கள் செஞ்சுக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சூரியனே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து குருவோட சேர்ந்து இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா சில அரசு விஷயத்தில் சில நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்குறீங்க, ஒரு லோன் சில எதிர்பார்க்குறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு கிடைக்கும். அது மூலமாக சில பிரச்சனைகள் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். சில கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். சில விஷயங்கள், அதாவது பணம் பற்றாக்குறை அது மாதிரி விஷயங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். பட் அது வந்து நம்ம சம்பாரித்த பணமாக எடுத்துக்க முடியாது. அது வந்து இப்போதைக்கு ஒரு தற்காலிக சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த கிரக அமைப்புகள்லாம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு வந்து அடுத்த கோடி போகக்கூடிய அந்த 1.5 வருஷம் 2 வருஷம் மீன ஜென்மசனிக்கு ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லேட்டாக போகிறது, கொஞ்சம் ஹார்டாக போகிறது, கொஞ்சம் டஃப்பாக போகிறது, ஸ்ட்ரெஸ்ஸாக போகிறது ஸ்டார்ட் உணரக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னுமே முதலோட இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணணும், இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பலன் வந்து கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்க்குற பலன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். இருந்தாலும் நீங்கள் டென்ஷன் ஆகாமல் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் உறவுகளை பாதுகாத்து கொண்டு உங்களுடைய மனநிலையை வந்து நம்ம நெகட்டிவாக கொண்டு போகாமல் பாசிட்டிவாக வச்சுக்கணும். அதே சமயத்தில் உடல் நல கோளாறுகளும் அப்பப்போ தலை தூக்குற அமைப்புகள் உண்டு. அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்து அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லாம் நீங்கள் கொண்டு வந்து அது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜென்மசனி தாக்குதலேருந்து இந்த ஆரம்ப கட்ட ஒரு ஜென்மசனி காலத்துலேருந்து நீங்கள் ஸ்லோவாக அப்படியே மைண்டை வந்து தன்மைப்படுத்தி பெரிய பாதிப்பு இல்லாமல் நீங்கள் வந்து வந்துடலாங்கிறது என்னோட ஆலோசனை. அதே சமயத்தில் இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் போய் கொண்டு இருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, நல்ல யோகமான தசாபுத்திகள் போகும்பொழுது நான் சொன்ன இந்த சாதகமற்ற பலன்கள் குறைவாகவும், நான் ஒரு மாதிரியான ஒரு சுமாரான தசைகள் போகும்பொழுது நான் சொன்ன இந்த சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். உங்களுடைய தசாநாதன் எப்படி, தசா புக்திகள் எப்படி, புக்திநாதன் எப்படி, இந்த கோச்சாரத்தில் எப்படி போகிறார், இதெல்லாம் நம்ம ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது வாழ்க்கையை வாழ்க்கைக்கு வந்து எப்படி ஒரு ட்ரெயின் ஒரு ரயில் வந்து 2 தண்டவாளம் தேவையோ அதே மாதிரி கோச்சாரமும் இந்த உங்கள் ஜென்ம ஜாதக தசாபுக்தியிலும் ஒருங்கிணைத்து பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கைங்கிற ட்ரெயின் எப்படி போக போகுது, அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி முடிவுகள் எப்போ எடுக்கலாம், எந்த நேரத்தில் எது நடக்கும், எந்த மாதிரி டைரக்ஷனில் வாழ்க்கை சேஞ்ச் ஆக போகுது, எப்போ எந்த நேரத்தில் நம்ம அடக்கி வாசிக்கணும், எந்த நேரத்தில் கொஞ்சம் வேகமாக போக ட்ரை பண்ணணுங்கிறதெல்லாம் துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நீங்கள் பார்த்து வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அட முடியும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இது ஒரு பொதுவான கருத்து தான், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.